ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். அன்னையின் அருள் வாக்கு. அம்மா, மண்ணும் பெண்ணும் ஒன்றுதான். மண்ணில்லாவிட்டால் செடி கொடிகள் இல்லை. பெண் இல்லாவிட்டால் உயிர்கள் இல்லை. எல்லா உயிர்களுமே பெண்ணிடம்தான் தோன்றுகின்றன. ஆன்மீகம் என்றாலே சாமி கும்பிடுதல், பூஜை செய்தல் என்ற அளவில் மட்டுமே தெரிந்த ஆன்மீகத்தில் அனாதைகளாக இருந்த நம் போன்ற பாமர மக்களுக்கு ஆன்மீகம் என்றால் உண்மையில் தன்னை அறிதலே ஆன்மீகம் என்று விளக்கும் அன்னையின் முத்தான அருள் வாக்குகள். ஒருவன் தன்னைத்தானே அறிந்து கொள்வதும், தன்னைத்தானே புரிந்து கொள்வதும், தன்னைத்தானே உணர்ந்து கொள்வதுமே ஆன்மீகம் என்று தெளிவுபடுத்துகிறார் அன்னை. தன்னிலை உணர்வதே அருள். இந்நிலைக்கு மனதை ஒருமுகப்படுத்தவே பழக்கப்படுத்தவே பூஜை, வழிபாடு, தொண்டு போன்ற வழிமுறைகள். பக்தி, தொண்டு, தியானம், தர்மம் ஆன்மீகத்தில் அம்மா காட்டும் நாடு எளிய வழிமுறைகள். கருவறை பெண்கள் உள்ள தூய்மையுடன் அகங்காரம், ஆணவம் இல்லாமல் தொண்டு செய்ய வேண்டும். ஆண்கள் எப்படியும் தப்பித்து விடுவார்கள். ஆனால் பெண்கள் தன்னையும் தன் குழந்தைகளையும் பற்றி நினைப்பவர்கள். அதனாலதான் அவர்களுக்கு முக்கியத்துவம் தருகிறேன். உள்ளம் உணரப்படும் பொழுதுதான் ஆன்மாவும் நல்ல உயிராக கருதப்படுகிறது. பெண்களுக்கான சக்தி அவர்களின் பக்தியினால்தான் உள்ளது. அவர்களின் பக்தியே அவர்களை வழிநடத்தும். சிறுவயது இளைய வயது பெண்களிடம் ஆன்மீகம் குறித்து பேச வேண்டும். அவர்களை பேச வைக்க வேண்டும். ஆன்மீகத்தில் பெண்கள் முன்னேற முன்னேற ஆண்கள் சமுதாயத்தில் நல்ல வழியில் வருவார்கள். ஓம் சக்தி.